ஹலோ ஹலோ ஹலோ, பக்கம் இருக்க பேருக்கு வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க தெரியும். ஏன்னா நீங்களும் நல்லா இருந்தா தான் இந்த இடத்துக்கு நாங்க வர முடியும். அப்புறம் பெரிய ஆ ஜெயிச்சு நிறைய பேர் உன் மேல வந்ததுல இருந்து ஒரு கொடூரமா தான் இருக்கேன். பப்புனும் நாரதரு ராசப்பாட்டு ஸ்டில்லெல்லாம் ஒட்டியிருந்தாரு. நானும் சினி பாட்டு மட்டும் நான் பாவம் செஞ்சேன் உங்களை. நீ வாடி உள்ள ஐயா ஐயா.
தாமோதரன் அண்ணா அவர்கள் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அண்ணா அவர்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ம் சரி. அப்புறம் நல்லா இருக்கீங்களா? வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களாக்கா? ஆத்தி இழுப்ப வேற இழுச்சு கடிய மாத்திரை. ஓ ஓ ஆளும் ஜெயிச்சேன் பாரு. நேத்தெல்லாம் அப்படியே குள்ளு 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 குள்ளுன்னு இருந்திருக்குமே உனக்கு. அப்படியே இன்னைக்கு என்னைய பார்த்துட்டு பத்து ரூபா உனக்கு அரைச்சி இதுல வச்சமே ஒரு இஞ்சி தன்னை குறமே உட்காந்துருக்கு. என்ன என்ன உங்க கதை? யாரு இவர நல்லா பேசியிருப்ப. ஏ உன்னை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். நல்லா ஏத்துங்க. ஏன் நம்ம அப்பாட்டியை பறி கொடுத்தமே உட்காந்துருக்கு. என்ன அது நேற்று ஆடணும் பாடணும் ஜுக்கு ஜுக்குன்னு வந்திருக்குமே. ம் அப்படியே குள்ளு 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 குள்ளுன்னு இருந்திருக்குமே. என்னை பார்த்தா உனக்கு எரிதாக்கு. ஐயா நல்லா ஏத்தவன். ஐயா கருவாயா அத்தை சிரிப்பை வேற அப்படியே எம்ஜிஆர் வகையா இருக்குங்க அக்கா மக்கா. சரி போலாம் முடிங்க. சிவகாசி ரதியே
சிவகாசி ரதியே
இருக்கின்ற வெளியே உன்னை எந்த கலை பார்த்தது தாயி,
நீ இந்த கலை
உன்னை எந்த கலை பார்த்தது தாயி, எந்த கலை ஐஸ்வர்யா ராயி.
சிவகாசி ரதியே
இருக்கின்ற வெளியே ஒத்தையடி பாதைகளை சுத்தி கிடக்க வருவான ஒத்தையடி பாதைகளை சுத்தி கிடக்க
மத்தியான வருவான்னு காத்து கிடந்து
மரத்தை மேல மெய்ய பார்க்கலாம்
புட்டி புள்ளஞ்சு
நான் முழுக மாட்டேன் தாலியை போறேன்.
நல்ல நேரம் பார்க்கல இந்த காதல் நான் சொல்ல போறேன்.
பக்கத்துல பாரு, இந்த கல்ல சொக்க தங்க தேரு.
நீ அந்த காலத்தது தாயி, நீ இந்த கால சொக்கத்தங்க தேரு,
இந்த பந்த கல்லு பக்கத்துல பாரு,
இந்த கால சொக்கத்தங்க தேரு. சிவகாமி ரதியே.
பம்பு சட்டை தண்ணியில அவ குளிக்க தென்னை மர மேல இருந்த நான் பார்த்து.
பம்பு சட்டு தண்ணியில அவ குளிக்க, தென்னை மர உச்சியில நானும் இருக்கு.
பம்பு சட்டை தண்ணியில அவ குளிக்க தென்னை மர மேல இருந்த நான் பார்க்க. இந்த தென்னை மர மேல வந்து என்ன கடிக்க இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. அந்த பந்த கல்லு பக்கத்துல பாரு.
அடி வந்த கால பக்கத்துல பாரு, இந்த காலம் தங்க தேரு.
ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா மாமா, ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா வரவா.
ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரவா, அடி ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரவா.
வச்சிக்க வச்சிக்க வா இடுப்புல ஒரு பச்சை கிளி வருது இடுப்புல.
அடி வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல, ஒரு பச்சை கிளி சுத்தது போங்கிருக்கல.
நான் பதினெட்டு பட்டிக்கு ராசா, நீ முகப்பட்ட மலராத ரோசா.
அடி பதினெட்டு பட்டிக்கு ராணி, ஓ மகப்பட்டு மலராத மேனி.
முன்னதாங்க முன்னதாங்க மகத்து
அடி கம்முன்னு தான் கம்முன்னு தான் வாய கொஞ்சம் பத்து.
ஒரு சட கூப்பிடுது முத்தமா, உன் பின்னால நான் வர முத்தமா.
கூப்பிடுதே முத்தம்மா, உன் பின்னாலே நான் வாரேன் முத்தம்மா, ஒன்னா உனக்கு முத்தம்மா.
பணியார சுட்டு தரவா என் புருஷா, பணியார சுட்டு தரவா,
பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
அப்பா சுட்டு தரவா ஆட்டோன்னு ஆப்போ ஆப்போவா தோசை உனக்கு கொடுத்துட்டா அப்படி தரேன். அட தோசை நான் ஆப்பமா ஆப்பமா ஓ ஒரு சின்ன ரிக்வஸ்ட். முதல்ல என்ன பாட்டை கட்டு போடுங்க அதுல.
பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
ஆமா, ஏன்னா கண்ணாடி போட்ட நல்ல மாமா.
ஆமா, பிச்சைக்காரி மாதிரி இருக்க.
டான்ஸாக நடிக்கும் சிவகாமி அவர்களுக்கு அலாபதேவர் வகைரா பங்காளியின் சார்பாக இந்த மலர் மாலையும் இந்த கைத்தறி ஆடையும் அணிவிக்கும்.
கலை, மேகலை, மணிமேகலை, என்னடா வெக்கமா?
ஆளு ஏய், சரியான பாட்டு போட்டிருக்கீங்க.
புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க வெட்டி போகல.
யாரு புள்ளைய கொய்யால
இருக்கானுங்களா பின்ன?
ஏப்பா ஏய் இங்க இரு, இதை பொத்தி பொத்தி வளர்த்த பத்தியா?
யாரு புள்ளையா வந்திருக்காங்க?
கோவில் மாடு கிடா விட்டது இதை போய் பொத்தி வளர்த்தம்மா.
இங்க பாரு, யாரியா கோயில் மாடு? இங்க பாரு, இதெல்லாம் வஞ்சகத்தை உடம்பியா?
அங்க பாரு, அங்க பாரு, ஏய் அங்க பாரு, குட்டி படுத்தோட அங்க பாரு.
ஏடி சூத்துவத்தி என்ன
அதான் போயிருச்சு விடு. நீ அமரட்ட நினைக்குவோம்.
வாங்குற வந்துட்டாலும் புழு புழு பொங்கு தளைஞ்சு போயிடும். சரி இருக்கட்டும். ஆஹ் என்னை பார்த்தா புள்ள ஊட்டி இருக்க மாதிரி தெரியுது. கொய்யால ஏண்டி மாவுட்டி மண்டேன். சரி, உன்னை அப்புறமேட்டு கவனிச்சுக்கிறேன். எனக்கு பொன்னாடி போட்டு போலான்னு சொல்லிய ஊர் கிராமத்து மக்களுக்கும் இளைஞர் நற்பண அனைவருக்கும் என் சார்பம் என் கிழக்கு சார்பம் நன்றி. இந்த வணக்கம். சரி, இப்ப கொஞ்சம் இழுத்து போடலாமா? சரி. கட்ட வண்டி கட்ட வண்டி கலையானு கலண்ட வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி, கட்ட வண்டி அடி ஒட்டுறமம்மா அடி மாட்டிக்கிட்ட அடி ரமரமா, கட்ட வண்டி ஒட்டுறமாமா மாட்டிக்கிட்ட ரமரமா.
ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ரமதி ராமா. கட்ட வண்டி கட்ட வண்டி கட்ட வண்டி நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிஞ்ச வண்டி.
ஒதுங்கி நிக்கிறது காரு, அந்த உரசி விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்குது காரு, காந்த புடுங்கி விட்டது யாரு? காந்தடிக்கும் பக்குவன்னு நான் தருவேன்.
ஒதுங்கி நிக்கிறது காரு, அந்த உரசி விட்டது யாரு? காத்தடிக்கும்.
ஆள யார? அவரையா? அகரத்தா? ஆடுவாரா? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரின் சட்ட தங்க பாசவ ராசாத்தி, ஊர் போல ஊருக்குள்ள வராக தெருக்குள்ள பூமால பூ என்று சூடு.
பவனி வரும் மீனாட்சி பாசமச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி. முத்துகள் மாதிரி பல்லு தைக்க போது
காய் வழி விட்டு போலன்னு பாக்குறியாக்கோ? ஆர பாத்தியா? அது போடாத வீசம்பழ போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மீதான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு, போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சிகரம் முடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகளை கடந்தாரு. மறி போல மண்ணு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ட கண்டு பணிஞ்சாரு.
சரி, அப்புறம் உங்கள்ட்ட ஆடி வரேன். மணி பன்னெண்டரையா? பன்னெண்டே முக்காவா? சரி. யார் யார் ராகுகாலன்ற? ஏடி சாவுக்கராக்கி ராகுகாலன்ற ஒழுக்கமா உட்காந்துக்கிற ஏன்டா அரை மண்டை ஏன்டா சூத்து வத்தி முகரக்கட்டைய பாரு. சரி புடிங்க வரேன். கருத்த மச்சா கண்ணு அழகுதான், என் மச்சான் எனக்கு ஏத்த ஜோடி இவருதான்.
கருத்த மச்சான் கண்ணு அழகுதான், என் மச்சான் எனக்கு ஏத்த ஜோடி வருதான்.
அடி கருத்த மச்சா கண்ணு அழகுதான், என் மச்சான் எனக்கு ஏத்த ஜோடி இவருதான். பாட்டு பாடி
பாட்டு பாடி
சேர்ந்த ஜோடி
சேர்ந்த ஜோடி
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போல வந்ததல் கருத்த மச்சான், அது கருத்த மச்சான் கண்ணு அழகுதான். என் மச்சான் எனக்கு ஏத்த ஜோடி இவருதான். என்ன வாக்கு ஆச்சி ஆச்சி. நானும் இவரும் அடுத்த மேடையில அவர் பாத்தீங்கன்னா வீரபாகு, நான் பாத்தீங்கன்னா வீரபாகு பொண்டாட்டி, வீரபாகு பொண்டாட்டி, ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம். அப்படியா? இங்க ரெண்டு ஆட்டம் போட்டு பாப்போமா? அப்படியா? ரெண்டு ஆட்டம் பெருசுகிட்ட போட்டு பாப்போமா? வாங்க இங்க. அட வாங்க, காலையில காண்டு எடுக்காரு என்ன போங்க. ஆமா ரெண்டு ஆட்டம். தன்னானே தாமரப்பூ மச்ச தள்ளாடும் தண்ணியில,
போட்டடிக்கணுமா?
என்ன செய்யறது ஐயா? ரெடி ஏலே புடிச்சா நல்லா இருக்கும். ஏய் இருபத்தி அஞ்சுல கூட உனக்கு கல்யாணம் ஆகாது.
சரி, மீத புருஷன்
நான் தான் உனக்கு மீதி புருஷனா
எத்தனை பேர் இருக்காங்க? கள்ள புருஷன் எங்கடி இருக்காங்க?
கள்ள புருஷனா? வேண்டாம், முத கள்ள புருஷனா நீ.
ரெண்டாவது கலர் சம்பவ சமாவா?
டேய் நீ சோறாக்கதான் லாய்க்கிற அப்பப்ப அப்பப்ப தெரிஞ்சுக்கிறவ.
நல்லது நல்லது, நன்றி.
நம்மளை கூப்பிடலாமா?
Wow, how beautiful, wonderful. வண்டியில நெல்லு, வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகை ஆத்து தண்ணி வரும்.